ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவுத்துறையிலேருந்து தமிழக அரசு கூட்டுறவுத்துறையிலேருந்து நமக்கு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு அருமையான உதவியாளர் போஸ்டிங்ஸ் தான் வந்து. இதற்கு சேலரியை பொறுத்தளவில் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து கிட்டத்தட்ட அதிகமான சம்பளம் வந்து கிடைச்சிருக்கு. இதில் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. இதற்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், என்னென்ன போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அஃபிஷியல்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸில் நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி பார்க்குறது, என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ், என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு கூட்டுறவுத்துறையிலேருந்து வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு வேக்கன்சிஸ் கிட்ட அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு சம்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரை உங்களுக்கு சம்பளமாக வந்து கிடைக்கும். இதை வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டு கூட்டுறவு சங்கங்களில் மற்றும் வங்கிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி மாவட்ட வாரியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நிரப்பப்பட உள்ளது. அதாவது இது வந்து அசிஸ்டன்ட் போஸ்டிங் தான். ஸோ வந்து ரொம்ப பெரிய எலிஜிபிலிட்டிஸ்லாம் வந்து இருக்காது. யார் வேண்டுமானாலும் அப்ளை பண்ணலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருவருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்லோ அப்ளை பண்ணலாம். ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணணும், இதற்கான கல்வி தகுதி என்ன, சேல்ரி என்ன, எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரம் உதவியாளர் பணியிடங்களை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணியிடங்களுக்கு தொடக்கமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் வந்து சேல்ரியாக கொடுக்குறாங்க. அதிகப்படியாக தொண்ணூற்றி ஆறாயிரம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரை சேல்ரி. அதாவது குரூப் ஃபோர் லெவலுக்கு குரூப் டூ லெவலுக்கு உங்களுக்கு சேல்ரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக ஆண் பெண் இருவருமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் சாலிடாக உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழும். ஸோ கண்டிப்பாக வந்து விண்ணப்பிங்க எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும். இதுலக்கு வயது வரம்பு, உதவியாளர் அசிஸ்டன்ஸ் போஸ்டிங்க்கு உங்களோட வயது வரம்பை பொறுத்தளவு பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருக்கக்கூடாது. இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தால் அதிகபட்ச வயது வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஸோ ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னாலே தாராளமாக நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான கல்வி தகுதி என்ன இருக்கணும்? கூட்டுறவு சங்க உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். அவ்வளோதான். ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். அதாவது டென்த்து ப்ளஸ் டூ ரெண்டு வருஷம் படிச்சிருக்கணும், டிகிரி மூணு வருஷம். இது படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். கூட்டுறவு இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்கில் நீங்கள் வந்து பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி ஒரு சிலர் பெற்றிருப்பாங்க, ஒரு சிலர் பெறாதவங்களுமே வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அது யார் யாருக்கு அப்படின்றதையுமே நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து உண்டு. அதாவது பிகாம் பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு, அப்புறம் எம்காம் படித்தவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு விலக்கு வந்து உண்டு. இதுக்காக ட்ரைனிங் வந்து நீங்கள் கூட்டுறவில் பயிற்சி வந்து போக தேவையில்லை, இவங்களுக்கெல்லாம் விலக்கு. அதேமாரி எம்ஏ படித்தவங்களுக்கு, பிஏ படித்தவங்களுக்கு, பிகாம் படித்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவில் நீங்கள் முதுநிலை பட்டப்படிப்பு பெற்றிருந்தீங்க அப்படின்னாலுமே வந்து தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது உங்களுக்கு பொறுத்தவரையில் பேங்க்குனா உங்களுக்கு கணக்கு தெரியணும், மேக்ஸ் தெரிஞ்சிருந்தாலே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஏதாவது ஒரு டிகிரி முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகாம் படிச்சிருக்கிறவங்கெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம். நிபந்தனை வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கூட்டுறவு பாடப்பிரிவில் பிஏபி பிகாம் படித்து கூட்டுறவு பயிற்சியில் விலக்கு கோருபவருக்கு book keeping, book banking, cooperations, auditing ஆகிய பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இல்லையால் கூட்டுறவு பயிற்சி கட்டாயமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பள விவரம், சம்பளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் கூட்டுறவுத்துறை இந்த உதவியாளர் பணியிடங்களுக்கு நீங்கள் பிகாம் முடித்து ஏதாவது வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே தாராளமாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா ஸ்டார்டிங் சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எண்டு சேலரியாக நீங்கள் ரிட்டையர்டாக போகும்போது கிட்டத்தட்ட ஒன் லேக் வர உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப்பு தான். நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் ஆண் பெண் இருவருமே வந்து அப்ளை பண்ணலாங்க. ஸோ தாராளமாக வந்து பிகாம் முடிச்சிருந்தீங்க, இல்லை அக்கௌண்ட்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலுமே தாராளமாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் எப்படி வந்து உங்களை தேர்வு செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். கூட்டுறவு சங்க பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்களின் தகுதியானவர்களுக்கு எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு முறையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். எழுத்து தேர்வு பட்டப்படிப்பு தரத்தில் இருநூறு கேள்விகளும் நூற்றி எழுபத்தி கேள்வி மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். ஆங்கிலம் மற்றும் தமிழில் தேர்ச்சி நடைபெறும். அதாவது இங்கிலீஷ்லேயும் நீங்கள் எழுதலாம், தமிழ்லையும் எழுதலாம். நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக தமிழ்லேயே எழுதலாம். இல்லை இங்கிலீஷு, நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் தான் வந்து ஒன்றில் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரை படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கிலீஷ்லையுமே எழுதலாம். கொஸ்டின்ஸ் பேப்பரை பொறுத்தளவில் உங்களுக்கு தமிழ்லேயும் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும். ஆனால் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடும்போது நீங்கள் தமிழில் எக்ஸாம் எழுதுறீங்களா இல்லை இங்கிலீஷில் எக்ஸாம் எழுதுறீங்களா அப்படின்றத வந்து கண்டிப்பாக முடிவு பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் தேர்ச்சி பெறுபவர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படும். அதாவது ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் தேர்ச்சி பெற்றீங்க, பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். எழுத்து தேர்வு மற்றும் நே நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை சார்ந்து தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்பு பணி நியமனம் நடக்கும். அதாவது written examinations, interview plus certificate verifications இந்த மூணுமே வந்து நடக்கும். இந்த மூணுலேயும் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம், அதுதான் ரொம்ப முக்கியம். ரிட்டன் எக்ஸாமில் வந்து நீங்கள் நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து சும்மா கேட்பாங்க. இன்டர்வியூவும் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி நியமனம் வந்து வழங்கிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும்? தமிழ்நாடு அரசு கீழ் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள இப்பணியிடங்களை விண்ணப்பிக்க விரும்புகிறார்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சேர்ப்பு பணி டிஸ்ட்ரிக்ட் ரிக்ரூட்மெண்ட் பியூரோ மூலம் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய் விண்ணப்பிங்க. உங்ககிட்ட வந்து லேப்டாப் எதுவும் இல்லைன்னா லேப்டாப் இருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களோட ஃபோ லேப்டாப்லேருந்தே விண்ணப்பிக்கலாம். கூகுளில் டிஸ்ட்ரிக்ட் ரிக்ரூட்மெண்ட் பியூரோ உடன் மாவட்டத்தை பேர், அதாவது உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ரிக்ரூட்மெண்ட் பியூரோன்னு போட்டுட்டு டிஆர்பின்னு போட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்டையும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றது வரும். உதாரணத்துக்கு சென்னை மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா T R B C H N dot in I N போட்டிருக்காங்க. ஸோ காஞ்சிபுரம் மாவட்டம்னா காஞ்சிபுரம் மாவட்டம். இதற்கான அப்ளிகேஷன்ஸ் ஃபீஸை பொறுத்தளவில் உங்களுக்கு ஐநூறுரூபா வந்து செலுத்தணும். இதே எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளி அப்புறம் ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வந்து நீங்கள் கட்டணமாக வந்து செலுத்தணும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே எல்லா மாவட்டங்களையுமே விண்ணப்பிக்கலாம். நீங்கள் ஒரு சில மாவட்டங்களில் ஒரு ஒரு மாவட்டத்தில் இருந்துட்டு வேறொரு மாவட்டம் விண்ணப்பிக்கலாமான்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.